நவருங்க நவருங்க, வழியை விட்டாதான் அடிச்சிடுவேன். எடுத்துகிட்டு வரேன் நவருமா. மோர் வாசம் அடிச்சிட்டுனா போதும். ஏ கறி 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 எடு, கறி எடு, கறி எடு. வரேன் வரேன் இரு. நவரு நவரு வரேன். கிண்ணத்தை எடுத்துட்டு வரேன் நவரு. வரேன்டா இருக்கடா. ஐயோ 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 ஐயோ. நவரு நவரு. எல்லாம் எப்படி தூங்கத்த பாருங்க. இன்னொருத்தவனை வந்து வேறு நாய் கடிச்சு போட்டுச்சு, காலில் கடிச்சு காயமாயிடுச்சு. அது கால் வீங்கி போய் நடக்க முடியாமல் தெருப்பக்கம் இருக்காங்க. இங்கே உள்ளது கிடையாது, எங்கேருந்தோ வெளியிலேருந்து வந்து தூங்குனதை பிடிச்சி கடிச்சு வச்சுச்சுப்பா. பாவம், காலை தூக்கி தூக்கி காமிக்குது. இங்கெல்லாம் கோடு மாடாக தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆறுமுகம் தம்பி கேட்டிருந்தாங்க, அக்கா நாய் எப்போலேருந்து வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க அப்படி கேட்டிருந்தாங்களா இல்லை நாய் பண்ணையெல்லாம் எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாகவே நாயும் வச்சிருக்கோம். இவங்க தான் ரொம்ப சொகுசாக தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறங்கடா எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ரொட்டி தின்னாச்சு இல்லை? தின்னாச்சு இல்லை? இங்கே வா, இங்கே வா. இப்போ தானுங்கடா நீங்கள் தாண்டா தின்னீங்க இதை. அவங்க எப்படி பார்க்குது பாருங்க, கதை எப்போ திறப்பாங்க. ஜம்பிங் வேற நடக்குது இல்லை. எங்கே இன்னொருத்தவங்க? ம், பின்னாடியே போங்க.
அடி பிச்சை எடுக்க போகிறோம் பாரு. பால் என்ன ஆட்டம் ஆடுது. அங்கே உள்ளார யாரும் இல்லைங்க. வா அண்ணா சின்ன பிள்ளை, இங்கே பாரு சின்ன பிள்ளை, நீ படுத்துட்ட வேலை தான். ஏன் கண்ணு வீங்கிருக்கே? கண்ணு ஏங்க அப்படி இருக்கிறதுக்கு? இங்கே வருங்க, இவனாலே போட்டு கடிச்சிட்டான போல இருக்கு. ஒரு பக்கத்து கண்ணே தெரியல. அதுலேயும் அட்டகாசம் ஓயுதா சேட்டை? அதுலேயும் சேட்டை ஓயுதான்னு கேட்குறேன். இந்த இதுதான் போட்டு எல்லாரையும் கடிச்சு விடுது. இதுதான் கடிச்சிடுது. ஆனால் தங்கமே எதுவும் செக்கப்பு கலராக இருக்குடா. எல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்கையை போட்டாங்க. ஆமாம், நல்லா தயிரை ஊற்றி ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு நெளிய வேண்டியது, தூங்க வேண்டியது, கொட்டாய் விட வேண்டியது, திமிரு முறிக்க வேண்டியது, இதான் வேலை. ஆமாம், எங்கே மீதி போயிடலாம்? இவங்க படி மேலே தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க எங்கன்னு தெரியல. நம்மளாம் சின்ன பிள்ளையில இப்படி தான் தூங்கியிருப்போம். அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையாக, ஆளுக்கு ஒரு பக்கமாக, இவங்க காலை அவங்க மேலே, அவங்க கால் இவங்க மேலே அப்படின்னு. அது போல் இதுங்களும் தூங்குதுங்க பாருங்கள். எங்களுக்கு இன்னும் விவரம் பத்தலை. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கடிச்சு பிடிச்சிட்டு கிடக்குங்க. இப்போ எப்படி தூங்கத்தை பாருங்கள் அழகா. இதில் இன்னொருத்தவங்களை காணோம். இவங்க மேலே அவங்க கால் போட்டு தூங்குறாங்க. படுக்கும்போது எல்லாம் அப்படி தான்ப்பா ஒத்துமையாக படுத்துக்கும். அது ராத்திரியில் பார்த்தீங்கன்னா எது தலை எங்கே இருக்குன்னே தெரியாது, அப்படி நெருக்கமாக படுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், அதை விட உங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லையா? வாசப்படியில் தலை வச்சு பாதி உடம்பு அந்தாண்ட இருக்குது, பாதி உடம்பு இந்தாண்ட இருக்குது. நான் எப்படி அந்தாண்ட உள்ளார போகிறது? இதுமாரி சேட்டெல்லாம் பண்ணுதோ. ஒன்று முழிச்சு பார்க்குது, யோசனை பண்ணுது, திட்டுவாங்களோ அப்படின்னு. எம்மா அழகாக மாமரத்தடியில் சிமெண்ட்டு கல் போட்டு தரை நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. வாசப்படியில் ஏறி படுத்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணுதோப்பா. சின்ன பிள்ளைங்கிறத காமிக்குதுங்க. ஆண்டி தங்கம் அடிச்சிடும் அடிச்சிடும், அவங்கள அடிச்சிடும். சரிம்மா, அழுவக்கூடாது. என்ன செய்யுது? ஆ ஏ அவளை வேற கடுப்பே தரீங்களா, போங்கடா. இங்கே பாரு சின்ன பிள்ளை கடிச்சு போட்டுருவான் கம்மன்றே. படுத்துக்க படுத்துக்க படுத்துக்கடி, படுத்துக்கம்மா. போகும்போது ஓரமாக போனா என்ன? ஆ, வர வர ஒன்றும் சரியில்லை.
ஐயா ஆ அண்ணன் ரெட்டு தங்கமே, அம்மா திட்டிட்டேன்னாடி தங்கம். கோமா கோமா. ம் வர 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 நமக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாளே. ம் இந்த 5 பேர் வந்ததுலேருந்து சரியில்லையே அப்படின்னு அந்த 5 பேர் மேலே நல்ல கோவத்தில் இருக்கு இப்போ. ம் நம்ம பவர்லாம் போயிடுச்சே. ம் என்ன பண்ணுறது? சோகமா சோகமாடி ரெட்டு தங்கத்துக்கு சோகமா பார்க்க மாட்டீங்களா? ஐயோ இங்கே பாரு, கொஞ்ச நாள் சமாதானம் ஆகிடுமா? ம் ஆமாட்டியா? படுத்தாச்சு. சரி நான் உள்ளார போகிறேன் போ. அண்ணா ரெண்டு பிள்ளை, அண்ணா ரெண்டு பிள்ளை இங்கே போகிறேன். இருந்துட்டு போயேன், எனக்கு என்ன மடியா போச்சா? அம்மா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இங்கோடி நீ ரெண்டு குடியாந்துரு வா. ஏய் அதுதான் வரக்கூடாது, அடிச்சிடுவேன். ஏதாச்சும் ஒரு இடமா திங்கிதோலா, அங்கே என்ன இருக்குது இங்கே என்ன இருக்குன்னு. ஏ அவன் கிட்ட போகக்கூடாது, அடிச்சிடுவேன். அவனே ஒரு பயந்தாங்குழி. ஏ ஏ ஏ அடி கறி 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 அடி. அதுக்கிட்ட போகக்கூடாது, அது பாவம் அது. ஆமாம், உன் அதிகாரத்தெல்லாம் அதுகிட்ட காமிக்காத. சாப்பிட்டியடி? இவன் வந்துட்டானாடா, போச்சுடா போடா. நீ எங்கே இருந்துடா வர? இவன் தான் காமிச்சு கொடுக்குறானே கத்தி கத்தியே. ம் என்ன பண்ணுறது நானே? கத்துற கத்துல சிக்னல் கொடுத்துட்ற, அத்தனை பேர் வந்துடுறாங்க. ஏலே இங்கே படுறா, நீலாம் பெரியவன் ஆயிட்டில, ஏதாச்சும் வேட்டை பிடிச்சி தின்னா என்ன? அவன்தான் சின்ன பிள்ளை. ஊரை சுத்த வேண்டியது, உலகத்தையே சுத்த வேண்டியது. இது காமிச்சு கொடுக்குற வேலை தான். கப்பு சிப்புன்னு சைலண்டாக தின்னா தானே. கத்துற கத்துறலாம் ஆஹா அங்கே என்னமோ வைக்கிறாங்கடா ஓடுண்டான்னு ஓடியாந்து விடுதோ. இருக்கிறதுலே எல்லாத்தையும் விட இதுதான்ப்பா அப்பாவி. எல்லாத்துக்கும் பயப்படும். சின்ன நாய் வந்து அது சாப்பிட்ற சாப்பாடை வந்து சாப்பிட்டுச்சுன்னா கூட இது பயந்துட்டு போயிடும். நம்ம கிட்டக்கே நிற்கணும். இது கோவம் வந்துவிடும். ஆகுனா கோவமும் வந்துவிடும், ஏக்கமும் ஆகிடும். ஏக்கமாக இருக்கும். பாசக்கார பிள்ளை. ம் பாசக்கார தங்கம் இப்படி தானே. அப்படியே லேசாக திட்டினாலும் அப்படியே மூஞ்சி சோகமாக போயிடும். ம் இப்போ எங்கே இது இவ்வளோ வேகமாக இறக்க இறக்க ஒடியாந்த நீனு சொல்லு.
ம், ஊர் சுத்த போன கால் என்னாச்சு? இருக்கு மங்க, நீங்களாம் சாப்பிட்டீங்களா ரொட்டி? ஆ, தின்னாச்சுதான் காலையில. அப்புறம் என்ன? இங்கே வாடி தங்கம், ஒடியா ஒடியா. அங்கேயோ உட்காந்துட்டு யோசிக்கிறியாங்கிறேன். வருதா எங்கேயாவது? ரெட்டே வார்த்தை வருங்க. என்ன அப்படி கோவம், என்ன அப்படி கோவம்னு கேட்குறேன். ம், இந்தா நீ அவன்கிட்ட போய் ஒம்பக்கூடாது. இங்கே வா, இங்கே வா. நவரு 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 நவரு, அடிச்சிடுவான், கடிச்சிடுவான். போ வாங்கடாங்க. நீ தின்னுடி. இந்தா இந்தா. ம் ம், இங்கே பாரு சின்ன பிள்ளை, கடி வாங்காத, கம்முன்று. ம், மூடு பிள்ளை, அதிகாரம்தான். ஆ, நீங்கள்லாம் சாப்பிட்டீங்கல்ல? ஆ, அதை சாப்பிட்டு விடு, விடுங்க. அதை அடி வாங்க போகிறீங்க. அங்கேயே இருமா ரெட்டே, பெரிய ரெட்டே, அங்கேயே இரு, வரேன். இவனை சாப்பிட விட மாட்டானோ உன்னை. அங்கேயே இரு, தெருவுலேயே இரு, அம்மா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரேன்ட்டேன். இல்லை வயிற்றுல எங்கடா இருக்கு? இங்கோடா இங்கோடா இங்கோடா, போய் படுங்கடா. பிச்சை எடுத்துருவான். அவங்க இப்போ தான் ஊரெல்லாம் சுற்றிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க வீட்டுக்கு. வந்து அழுவல் வேறு. அவங்களுக்கு தெரியாமல் தான் உனக்கு சாப்பாடு வைக்கணும். ஆமாம், உனக்கு வச்சா நீ திங்கிறியா எங்கேயாவது? அவனை வந்து வாய வச்சானா எட்டக்க போயிடுற. நண்டி போட்டோ அவனை தங்கமே பச்சிக்கிதாடி. ம், பச்சிக்கிதா. ம், பிச்சை எடுத்துரும் அவனால. போடு போடு அவனை, போடு அவனை, போடு அவனை. இதுக்கு இது பயப்படுது, என்ன பண்ணுறது? இங்கே பார்த்தீங்களா, இது இங்கே தான் படுத்துருந்துருக்கு. ஐயையே, கழிடுறா. ஓட்டுங்கடா ஓட்டுங்கடா. இது என்னடா ஒரு வாரமாக இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கே. ஏ எட்டக்க போயும் தொலைய மாட்டேங்குது. எங்கடா போச்சு? எங்கடி போச்சு? எங்கேயாச்சும் இடுக்குள்ள புந்துக்குது, இங்கேயே தான் இருக்குது அது ஒரு வாரமாக. ஆடு அதான் இங்கே வந்து கொட்டாவில் படுக்கல. இங்கே வாங்க, அந்த பக்கம் போயிடுச்சு போங்க. அப்படியே வந்து அங்கே கொல்லை பக்கம் புந்துக்குட்டி அடிச்சிடும் அடிச்சிடும் அடிச்சிடும். ஆமாண்டா, இதை பார்த்துட்டு தான் ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போக மாட்டேன்னு அப்படியே நின்றுச்சு அங்கே.
அப்புறங்கடா எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ரொட்டி தின்னாச்சு இல்லை? தின்னாச்சு இல்லை? இங்கே வா, இங்கே வா. இப்போதான் இங்கே வாம்மா, வழியை விடுங்க, எல்லாம் எட்டுக்க வாங்க. இந்தாண்டா வா. எல்லாம் சாப்பிட்டாச்சு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது என் கண்ணழகு தங்கம் மட்டும் நல்ல பிள்ளை மாரி அப்படியே பதுசாக படுத்துக்குச்சு. இது ரெண்டுத்தையும் பாருங்கள் சேட்டையை. இதுக்கால அது கடிக்குது, அதுக்கால இது கடிக்குது. இப்படியே விளையாட்டுத்தனமாக சண்டை நடக்கும். அப்புறம் முத்திப்பிடும். அப்புறம் யாருக்கு ரத்தம் வருதுங்கிறதே தெரியாது. நம்ம கத்தி கத்தி நம்ம தொண்டை தண்ணி தான் வற்றி போகும். சமாதானம் கிமாதானம் பண்ண முடியாது. அப்படியே நல்ல பிள்ளை மாரி படுத்துருக்கா பாருங்க. இதில் என்ன ஒரு 4 பேர் எங்கே போயிருக்காங்கங்கிறது தெரியல. அதாவது சின்னவங்கள 2 பேர், பெரியவங்கள 2 பேர், 4 பேர் எங்கே போயிருக்காங்கங்கிறது தெரியல. இப்போதைக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 பேர் இருக்காங்க. மொத்தம் வந்து 7 பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. இதில் வந்து இந்த 5 பேரும் வந்து வீட்டை விட்டு இன்னும் எட்டக்க போக தெரியல. மீதி 2 பேரும் எப்பயாச்சும் தான் வருவாங்க. அதாவது சாப்பிட்ற நேரத்துக்கு வருவாங்க, மற்ற நேரம்லாம் விளாட்றதுக்கு போயிடுவாங்க. இப்போ அது போல் தான் பெரியவங்க வந்து நிற்கிறாங்க சாப்பாட்டுக்கு. எங்கேயோ வேக வேகமாக ஓடியாந்துருக்கு, இறக்கிது. இவங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா இவங்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பிசைஞ்சு வச்சுட்டு நான் மறுபடியும் இன்னொரு நாள் வரேன். என் அழகுடி தங்கம்.